பெருமாளுக்கு காசு தான் முக்கியம். திருப்பதி உண்டியல்ல கட்டுக்கட்டா பணத்தை எடுத்துன்னு போய் போடணும். தங்கத்தில் ஆபரணங்களும் வைர கிரீடமும் இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அவருக்கு பட்டாடைகள், விலை உயர்ந்த பட்டாடைகள் எடுத்து சாத்தணும். அவருக்கு எப்போவுமே நம்ம போகிறப்பெல்லாம் பணம் செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா திருப்பதினாலே பணக்கார கடவுள் தானே, பெருமாள்னா பணக்காரர். இப்படி தான் எல்லாரும் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி நினைக்க வச்சிட்டாங்க அங்கே இருக்கிறவங்க. திருப்பதி ஏழுமலையான் எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? நம்மக்கிட்ட அவருக்கு உகந்ததும் என்னன்னா கற்பூரம் மட்டும்தான். அவர் கொடி கம்பத்தாண்ட போயிட்டு கற்பூரம் அதை நம்ம ஒரு நம்ம கையால் ஏற்றும் போது அது ஏழையாக இருந்தாலும் பணக்காரங்க இருந்தாலும் அது ஒரு ஜோதியை தான் அவர் பார்க்குறாரு. அதை மட்டுமே அவர் விரும்புகிறாரு. எவ்வளோ கோடி கோடியாக பணத்தை கொட்டுறாங்க, எவ்வளோ நகையெல்லாம் நமக்கு செஞ்சு தராங்கன்னு அவர் எதிர்பார்க்குறதே கிடையாது. அங்கே இருக்க நபர்கள், சில நபர்கள் வந்து அந்த மாதிரி திருப்பதிக்கு பேர் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அதனால் நமக்கு முக்கியம் ஏழுமலையான் மட்டும்தான். அதனால் அவருக்கு நம்ம மனசார ஒரு கற்பூரம் ஏற்றினாலே போதுமானது தான். நம்ம வேண்டுதலை எல்லாமே நடத்தி கொடுப்பார். நம்மளுக்கு எப்பவுமே காக்கும் கடவுளாக அவர் இருப்பார். ஓம் நமோ வெங்கடேஷாய போற்றி.